பண்ருட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் லட்சுமி நாராயணபுரம் ஊராட்சிக்குட்பட்ட அய்யனார் கோவில் பகுதியில் உள்ள வீராணம் வாய்க்கால் குளத்தை தூர்வாரி சீரமைத்தல், அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு அகற்றுதல், கால்வாயை சீரமைத்து அடிப்படை வசதிகள் செய்தல், முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைத்தல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பண்ருட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த அடிப்படை வசதிகளை குறித்து பேசுவதற்கான வாய்ப்பை
ஒன்றிய அலுவலகமே செய்து கொடு. அய்யனார் கோவில் பகுதி சாலை வசதி செய்து கொடு.
சாலை வசதி செய்து கொடு.
செய்து கொடு, செய்து கொடு.
செய்து கல்வி நீரை வாய்க்காலை
நீர் வாய்க்கால் வலை அமைத்து கொடு, அமைத்து கொடு.
அமைத்து கொடு, அமைத்து கொடு.
அகற்றிடு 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 அகற்றிடு
அகற்றிடு அகற்றிடு அகற்றிடு.
அடித்திடு அடித்திடு
அடித்திடு அடித்திடு.
ஊராட்சி நிர்வாக
ஊராட்சி நிர்வாக பாரி நகர் பகுதிகளில்
பகுதிகளில் பாரதி நகர் பகுதிகளில்
பாரதி நகர் பகுதிகளில்
அடிப்படை வசதிகளை படை வசதிகளை
அடிப்படை அடிப்படை வசதிகளை
செய்து கொடுப்பதை புறக்கணிக்காதே.
செய்து கொடுப்பதை புறக்கணிக்காதே.
பாரபட்சம் பார்க்காதே, பாரபட்சம் பார்க்காதே.
பாரபட்சம்
பட்சம் பார்க்காதே.
பாரபட்சம் பார்க்காதே.
தாமதிக்காதே, காட்டாதே
காட்டாதே காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
அடிப்படை வசதிகளை
அடிப்படை வசதிகளை
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
செய்து கொடு, செய்து கொடு.
செய்து கொடு, செய்து கொடு.
செய்து கொடுக்க
மாவட்ட ஆட்சியரே
எல்லன்புரம் ஊராட்சியில் பாரதி நகரில்
பாரதி நகரில்
ஆய்வுகளை உடனே துவங்கு.
ஆழைய உடையை துடுங்கு.
ஆய்வுகளை உடனே துவங்கு.
ஆழைய உடலை உடனே துடுங்கு.